ஏய், ஒரு ஹாய் சொல்லுங்கடா. ஹாய் சொல்லுங்க. ஆ டேய், கிட்ட பாருங்க. ஓகே, அப்படியே இங்க பாருங்க கொஞ்சம். என்னப்பா இது?
Solar system.
Solar சிஸ்டமா? ஓகே. யார் ஹெல்ப் பண்ணது? நீங்களே பண்ணீங்களா? வீட்டில் அப்பா அம்மா யாருன்னா ஹெல்ப் பண்ணாங்களா? ஓகே. என்ன பண்ணுறீங்க?
Sir. Magical sir.
Magical?
Magical sir.
Okay okay.
உள்ள சார்.
ஆ சரிப்பா. ஸ்கெலிட்டன் லேப்பா? சொல்லுங்கப்பா.
வந்து ஸோ ஸ்பேஸ் ஸ்டேஷன். இது வந்து ராக்கெட் லான்ச் பண்ணுற மாதிரி ஒரு working model, series circuit, parallel circuit.
ஓகே.
அப்புறம் வந்து சோலார் சிஸ்டம் பேசிக் மாடல். அப்புறம் வந்து ஜேசிபி ஹைட்ராலிக் ப்ரெஷர், ரோபோட் வந்து சும்மா மாடல். அப்புறம் வந்து ஏர் அண்ட் வாட்டர் பொல்யூஷன். இந்த மாதிரி ஃபேக்ட்ரியில் வர தண்ணிலாம் வந்து இந்த மாதிரி நேச்சுரல் லேக்ஸு, ரிவர்ஸ் அதில் இது பண்ணுறதுனால விவசாய லேண்ட்ஸ்லாம் வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகுது. இப்போ வந்து பாஸ்ட்டில் கொஞ்சம் நல்லா வளமையாக இருந்தது. இப்போ ப்ரெசென்ட்டில் வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறது, நம்ம சத்து இல்லாத மாதிரி போ போக போக அதே மாதிரி இருந்தால் ஃப்யூச்சரில் வந்து ஃபுல்லாக வறண்டு போன பூமி மாரி ஆகிடும். அப்புறம் வந்து
ஏன் இதை எடுக்கணும்னு தோணுச்சுப்பா? இந்த இதை ப்ராஜெக்டாக பண்ணணும்னு தோணுச்சு உங்களுக்கு?
இது வந்து இப்போ நிறைய நியூஸ்லாம் வந்து இந்த சிப்காட் வந்து நிறைய சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி லேக்ஸ் குளத்தில் போடுறாங்க, குடிக்கிற தண்ணி குடிக்க முடியல, மேலே ஆடு மாடுலாம் இதுவாகுது, அதனால அந்த ப்ராஜெக்ட் செஞ்சோம். அப்புறம் வந்து இரிகேஷன் சிஸ்டம், சொட்டு நீர் பாசனம்.
பார்க்கும்போது நிறைய இருக்க மாதிரி இருக்குது. எவ்வளோ நாள் ஆச்சு இது உங்களுக்கு எடுக்கிறதுக்கு?
இதெல்லாம் அப்பப்போ லெசன் டைமில் வரும்போது அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணுறது.
கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணிடுவீங்க. ஓகே. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் யார் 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 பண்ணது, கூட ஹெல்ப் பண்ணதெல்லாம்
அதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறது, எல்லா கிளாஸ் டைமில் இருக்கும்போது பசங்களா கூட சேர்ந்து டீச்சர்ஸ் டீச்சர்ஸ் ஹெல்ப் எல்லாரோட எல்லா ஹெல்ப்போட சேர்ந்து செஞ்சது.
எல்லாம்? ஓகே, நல்லா இருக்குப்பா.
ஆ.
என்னது பாதா?
ரோடு.
என்னப்பா? Road road safety.
Roadway light.
Okay okay. ஆ ஆ. நல்லா இருக்கு. சொல்லுங்க, என்ன பண்ணுவீங்க?
இது வாட்டர் டேப். இது தட்டினா தண்ணி வரும். இதை மூடிட்டா தண்ணி வராது. இதனால ஃபோர்ஸால தண்ணி வருது.
ஓகே, ரொம்ப சிம்பிளாக இருக்குது, பட் நல்லா இருக்கு. நீங்கம்மா என்ன பண்ணுவீங்க? என்னம்மா அது?
ரங்கராட்டினம்.
ரங்கராட்டினம். ஓகே. ஏ எப்படி அதில் இன்ட்ரெஸ்ட் வந்து இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு?
இது இப்போ ரீசெண்டாக திருவிழா நடந்துச்சு, அதனால.
அங்கே பார்த்ததுனால. அதான் ரொம்ப உங்ககிட்ட கிடைக்கிறத வச்சு நீங்கள் பண்ணிருக்கீங்க இல்லையா? நல்லா இருக்குமா? யார் ரெடி பண்ணதுப்பா ரோபோட்?
நான் சார் பி சதீஷ்.
உங்கள் பேர்? ஓகே. என்னென்ன யூஸ் பண்ணிருக்கீங்க? மெட்டீரியல் என்னென்ன தேவைப்படுது அதுக்கு?
வீட்டில் இருக்கிற பழைய பொருள் தான் சார்.
பழைய பொருளை வச்சு பண்ணிட்டீங்க. எப்படி இது இந்த ஆர்வம் வந்தது உங்களுக்கு ரோபோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி?
இதுக்கு முன்னாடி நிறைய பார்த்துருக்கேன் சார் அந்த மாதிரி.
ஓகே, டிவியில் அந்த இதுல யூடியூப்ல பார்க்கறதுனால அதை வச்சு பண்ணிட்டீங்க. பரவாயில்ல. இன்னும் என்னென்ன தேவைப்படுது உங்களுக்கு இந்த பொருளுங்க இது பண்ணுறதுக்கு?
இது தேவைப்படுறது வந்து இந்த வீலும் உள்ளே இருக்க மோட்டரும் தான் சார்.
ஓகே, அதில் ஆட்டோமேட்டிக்காக பட்டன் தட்டினோடனே மூவ் ஆகிற மாதிரிலாம் இருக்குது.
ஆமாம் சார், உள்ளே வந்து பேட்ரி இருக்கும் சார்.
பேட்டரி போடுறீங்க. எவ்வளோ செலவாச்சுப்பா இதுக்கு?
Five hundred sir.
Five hundred ஆச்சு. யாருக்கு கொடுத்தாங்க?
எங்கள் அம்மா சார்.
அப்பாவா அம்மாவா?
ரெண்டு பேருமே சார்.
ஓகே ஓகே, நல்லா இருக்கு.
சார், இது வேக்யூம் கிளீனர்.
வேக்யூமா? ஆ
ஆமாம் சார். இது வந்து ஜஸ்ட் நைஸ்த்து இதோ இங்கே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன் சார்.
Okay okay. என்னென்ன வேக்யூம்க்கு என்னென்ன யூஸ் பண்ணிருக்கீங்க?
ஃபேனு, மோட்ரு, அது மட்டும் இல்லாமல் பேட்ரி ஒன்று. அப்புறம் வந்து அது இது பண்ணக்கூடாது, ஸ்டோர் ஆகி அடைச்சிக்கூடாதுன்னு சொல்லிட்டு இங்கே ஒரு துணி, அதுக்கப்புறம் ஸ்டோரேஜ் வந்து இங்கே ஒன்று வச்சுருக்கேன் சார்.
எப்படி உங்களுக்கு உங்களுக்கு இந்த ஐடியா வந்தது?
எங்கள் அம்மா அப்பா இருக்கும்போது அது சரி இது மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே ஓகே. எவ்வளோ செலவாச்சுப்பா அதுக்கு?
நைன்டி ருபீஸ் ஆச்சு.
நைன்ட்டி ருபி ஆச்சு. ப பரவாயில்ல, ரொம்ப சிம்பிளாகவே இருக்குது. பட் இது இப்போ அந்த காரில் இருக்க டஸ்ட்லாம் கூட எடுக்கும்னு நினைக்கிறேன் இல்லையா? அந்த அளவுக்கு நல்லா இருக்கு.
ஆ, துணி இங்கே வந்து இருக்கிறதுனால அடைச்சி இது இது.
ஓகே ஓகே ஓகேப்பா, thank you. ஏதோ ஒரு நிமிஷம். என்ன பண்ணுவீங்க?
Sir, rice sir, rice sir.
ஆ
இது நெல் வைக்கும் சார், நெல் நெல் வைக்கும் சார்.
ஆமாம், நெல். ஓ ஓகே ஓகே. ஆ ஆ
அது வந்து வைக்கும் சார், நெல் வைக்கும் சார். வந்து அப்படியே வந்து
சரிப்பா, பரவாயில்ல. ஓகே.
என் பேர் ஹைட்ரோபோனிக்ஸ். இது வந்து மீனோட கழிவுலாம் வேஸ்ட்டாக போகக்கூடாதுன்னு மண்ணுக்கு உரமாக மாறுது. இதை வச்சு செடிலாம் வளர்க்கலாம். அது இது வந்து இங்கேருந்து ரீசைக்கிள் ஆகும்.
ஓகே.
தண்ணி அப்படியே ரீசைக்கிள் ஆகிட்டே இருக்கும்.
ஃபார்மர் அப்பா? ஃபார்மர், அதனால தான் அந்த இன்ட்ரெஸ்ட் வந்தது. ஓகே.
சார் இது கிளீனிங் கிளீனிங் சார் கிளீனிங் ட்ரக்கு. இதை வந்து நம்ம வந்து க்ளீனிங் பண்ணலாம். இப்போ கீழே வந்து இப்போ டஸ்ட்டு எதனா இருந்துச்சுன்னா நம்ம வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். நம்மளுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். நமக்கு வந்து ஓடுதுல சார் இந்த பேட்ரி, அப்புறம் கீழே வந்து அந்த இது வைப்பாங்க சார்.
ஆ ஓகே ஓகே.
இதை வச்சு நம்ம கீழே டஸ்ட் எதனா இருந்துச்சுன்னா பெருக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும் சார்.
க்ளீன் பண்ணுற மாதிரி ரெடி பண்ணிங்க.
Yes sir.
Okay.
Rama Kausalya. I'm studying in seventh standard B, B section to Municipal High School, Giridharanpet, Cheyyar. This is solar system. Solar system is center of of the sun. நான் வந்து சோலார் சிஸ்டம் பத்தி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். Sun is the center of our solar system. Mercury is the nearest planet to the sun. Mercury வந்து சன்னுடைய அருகில் இருக்கும் பிளானட்னு சொல்றாங்க. Venus is the hottest planet to our solar system. Venus வந்து ரொம்ப சூடான பிளானட் அப்படின்னு சொல்றாங்க. Earth is a living planet. எர்த்தில் தான் மனிதர்களால் வாழ முடியும். ஆக்சிஜன், வாட்டர், ஏர் இது எல்லாமே இருக்குன்னு சொல்றாங்க. கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் மெயினாக இருக்கு. Mars is also known as red planet. Mars வந்து ரெட் பிளானட்டா, ரெட் சிவப்பு நிறமா இருக்கும்னு சொல்றாங்க. Jupiter is the very largest planet in our solar system.
அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிறது life cycle of history of silkworm. இப்போ சில்க்வாம் பற்றி நான் சொல்ல போகிறேன். சில்க்வாம் லைஃப் ஹிஸ்ட்ரி பற்றி நான் இப்போ சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம சில்க்வாம் வந்து பட்டுப்புழு பட்டுப்புழு வந்து ஃபஸ்ட்டு முட்டை போடும். அந்த முட்டை வந்து எப்படி பெருசாக போகுதோ அதை பற்றி நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு முட்டை போட்ட உடனே அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உதிர ஆரம்பிக்கும். உதிர உடனே புழுவாயிடும். பட்டு புழுவாயிட்டு பட்டு புழுவாகி ஒரு இது மாரி ஒரு கூடு மாரி கட்டிடும். கூடு மாரி கட்டிட்டு அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உதிர ஸ்டார்ட் பண்ணும். அது உதிர ஸ்டார்ட் பண்ணும்போது உதிர ஸ்டார்ட் பண்ணிட்டு அப்புறமேட்டு லைட்டாக பட்டர்ஃப்ளையோட லெக்கு வந்து லைட்டாக கொஞ்சமாக ஸ்கிராப் கொஞ்சமாக வந்து வெளியில் விழும். அதுக்கப்புறம் அது விழுந்த பிறகு அதுக்கு லை- அது கொஞ்சம் கொஞ்சமாக வரும். அதுக்கப்புறமேட்டு அந்த முட்டை வெ- வெடிச்சு ஃபுல்லாக வந்துடும். அப்புறம் அந்த பட்டர்ஃப்ளை கரெக்ட் ஃபுல்லாக வந்துடும் ma'am. Sir, thank you sir.
அனைவருக்கும் க அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சையத் தானிஷ்மன், சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட். இது வந்து வாட்டர் லெவல் கண்ட்ரோலர். இது வந்து அஹ், தண்ணி வேஸ்ட் ஆகுது இல்லையா, அது சேமிச்சு வைக்கும். தண்ணி water saving, current saving, maintaining saving, money saving, இதெல்லாம் சேமிக்கும். அதுக்கப்புறம் வந்து இது வந்து சோலார்ல ஓடும், பேட்டரியிலும் ஓடும். இப்போ வந்து இப்போ கரண்ட் இல்லைனா கூட இந்த பேட்டரியிலே ஓடும். இது வந்து இந்த பாருங்க, இங்க இந்த ப்ளூ வயர், இங்க ரெட் லைட் இருந்துச்சுன்னா மோட்ரு ஆன் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இங்க தண்ணி எல்லோ வராண்ட வந்துச்சுன்னா கிரீன் லைட் எரியும், அப்போனா ஆஃப் டேங்க் ஆச்சுன்னு அர்த்தம். இது ரெட்டு வராண்ட தண்ணி வந்துச்சுன்னா மோட்ரு ஆட்டோமேட்டிக் ஆன் ஆகி ஆகாது ஆஃப் ஆயிடும். இது வந்து twelve volt battery, twelve volt board, twelve volt motor. இது வந்து seven point five volt solar solar panel. இதுவும் so seven point five solar panel. இது ரெண்டுமே fifteen point five solar panel.
Okay, thank you. Hi. ஆ, பேர் சொல்லுங்கள். ஓகே.
வைரஸ்லாம் கண்டு வைரஸ்லாம் எப்படி இருக்கு இது இதில் எதனா இது வந்து தண்ணியில் எதனா இருக்குதுன்னா கண்டுபிடிக்கிறதுக்கு, இது பாக்டீரியா எதனா இருந்தா கண்டுபிடிச்சி செல் செல்லாம் பிளட் பிளட் குரூப்லாம் அதில் கண்டுபிடிக்கும்.
சரிப்பா. உங்களுதுப்பா?
இது பேர் வந்து எலக்ட்ரிக் பெல். இது வந்து ஸ்கூலுக்கு நல்லா யூஸாக இருக்கும். அடுத்தது இந்த ப்ரைவேட் ஸ்கூலில் சுவிட்ச் ஆன் பண்ணால் அடிக்கும். அடுத்தது இந்த ஹாஸ்பிட்டல் டாக்டருக்கு நல்லா யூஸ் ஆகும்.
இது வந்து ஒர்க் லிஃப்ட். இதெல்லாம் ஒர்க் பண்ற இடத்துல, ஒர்க் பண்ற பிளேஸ்ல இருக்கும். இதெல்லாம் பெரிய பெரிய பொருள்லாம் வெயிட் தூக்கிறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க, கீழே இருந்து மேலே தூக்கிறதுக்காக.
இது வந்து private school bell, electric bell. இதில் வந்து எலக்ட்ரிக்ஸ் பாஸ் ஆகி இது வந்து அடிக்கும். இது வந்து நிறைய ப்ரைவேட் ஸ்கூலெல்லாம் இருக்கும்.
உங்கள் ஸ்கூலுக்கு எதனா செய்வீங்களா?
அடுத்த வருஷம் செஞ்சுட்டு போயிடுவோம்.
அடுத்த வருஷம் செஞ்சு.
பெருசாக செய்வோம்.
நான் இது வந்து சோலார் எக்லிப்ஸோட மினி மாடலு. இது வந்து இப்போ சன்லேருந்து வர லைட் நம்ம எர்த்தில் படுறதுனால தான் நமக்கு வெளிச்சமாக இருக்குது. இப்போ இதுக்கு நடுவில் இந்த மாதிரி எர்த்து ரொட்டேட் ஆகி இருக்கும்போது எர்த்துக்குள்ளேயே மூணு வர்றதுனால சன்னோட லைட்டு மூணு மேலே படுது. அதனால மூணோட ஷேடோ எர்த்து மேலே படுறது தான் நமக்கு இங்கேருந்து பார்க்க சூரிய கிரகணம் மாதிரி தெரியுது. அதான் நம்ம சோலார் எக்லிப்ஸ்னு சொல்லுவோம்.
சார், இது வந்து ரீ ரீசைக்கிள் and not recycle sir. Red green colour இருக்குன்னா யூஸ் பண்ணலாம் சார். ரெட் கலர் இருக்குன்னா யூஸ் பண்ணக்கூடாது சார். அதுக்கப்புறம் இப்போ ஒரு பொருள் திருப்பி பார்த்தா இப்போ இந்த மாதிரி ரப்பர் இருக்கும் சார். அது வந்து நம்ம பார்த்துட்டு யூஸ் பண்ணணும் சார். ரெட் கலர் இருந்துச்சுன்னா யூஸ் பண்ண தேவை சார். க்ரீன் கலர் இருந்தால் யூஸ் பண்ணலாம் சார். ரெட் கலரில் ரெட் கலர் இருந்து யூஸ் பண்ணால் கேன்சர் அந்த மாதிரி ஒரு நோயெல்லாம் வரும் சார்.
ஹலோம்மா.
சார், இந்த நம்பர் இண்டிகேட் பண்ணுங்க சார்.
இது வந்துட்டு இப்போ லைட் போட்டிருக்கோம் கீழே, அதுக்கு மேலே கிளாஸ் வச்சு அதுக்கு மேலே லீஃப் வச்சு பார்க்க போகிறோம் சார். இந்த லீஃப் பார்க்க சிம்பிளாக இருக்கும். ஆனால் வந்து இந்த லைட் மேலே வச்சு பார்த்தீங்கன்னா, உள்ளே பார்த்தீங்கன்னா, இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த சார் இந்த ஹோல்ஸில் பார்க்கணும் சார்.
ஓ, அதுல பார்க்கணுமா? ஆ,
அந்த ஹோல்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அந்த லீஃபோடைய பார்ட்ஸ் எல்லாம் தெரியும் சார். செல்ஸ் எல்லாம் தெரியும் சார். சிம்பிள் மைக்ரோஸ்கோப் சார் இது.
Okay okay.
Sir இது safety door alarm sir. பேங்க்கோட லாக்கர்ல எல்லாம் கூட வச்சிடலாம். இப்போ நம்மளுக்கு யாருன்னா தெரியாதவங்க வந்தாங்கன்னா இது ஓப்பன் பண்ணும்போது இது கொடுக்குற சத்தத்தை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
எப்படி இந்த ஐடியா வந்தது உங்களுக்கு இது பண்ணலாம் அப்படின்னு?
இதை வந்து பண்ணால் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது அது மட்டும் இல்லாமல் தெஃப்ட் இப்போ அதிகமாக.
அதனால இந்த பேங்க் மற்ற வச்சா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக.
ஓகேம்மா, உங்கள் பேர் சொல்லுங்கள். சொல்லுமா சொல்லுமா சொல்லுங்க, யாராவது சொல்லுங்க. ஓகே, என்னதுமா அது? அணு அமைப்பா? ஆ
பொருள் மூலக்கூறு அணு.
ஓகே,
என் பேர் ரக்ஷனா சார். லேயர் ஆஃப் அட்மாஸ்பியர் ஒரு ஒரு லெவலுக்கும் நடுவில் வந்து காற்று போக முடியாதனால அட்மாஸ்பியர் தனித்தனியாக இருக்கணும் சார்.
பரவாயில்ல.
பேர் புவனேஸ்வரி.
சொல்லுங்க, என்ன ப்ராஜெக்ட் பண்ணுவீங்க?
Climate change sir. இந்த மாதிரி இருக்கிறதுனால பூமி வந்து ரொம்ப ஹீட் ஆகுது. இந்த மாதிரி பார்த்தா ரொம்ப ஹீட் கம்மியாகும்.
ஓகேம்மா,
என் பேர் பமித்ரா. கிரீன் ஹவுஸ் பற்றி சொல்ல போகிறேன். சூரியன்ல இருந்து சூரியன்ல இருந்து பூமிக்கு சூரிய ஒளி கிடை கிடைக்கிறதுனால இதன் மூலம் நம்ம வந்து வெப்பத்திற்கு எவ்வளோ மூலம் செயல்.
சொல்லும் போது கொஞ்சம் சத்தமாக சொல்லணும், பசங்க கத்தின்னு அதனால சொல்லுங்க.
என் பேர் சிவானி. நான் நைன்த்து பி. நான் வந்து க்ரீன் ஹவுஸ் அக்ரிகல்ச்சர் பற்றி சொல்ல போகிறேன். அக்ரிகல்ச்சர் வந்து இயற்கையாக வந்து சன்லைட் பட்டாலும் வளரும். இது வந்து க்ரீன் ஹவுஸ் சன்லைட் இல்லைனாலும் இது உள்ள பிளான்ட்ஸ்லாம் வளர முடியும்.
ஓகே,
என் நேம் சந்தியா. நான் வந்து நைன்த்து பி. இது வந்து the human body system.
system. ம்
இது வந்து மசில் சிஸ்டம். இது சர்க்குலேட்டரி சிஸ்டம். இதுவும் மசில் சிஸ்டம். இது வந்து லங்ஸ், ஹார்ட்,
ஓப்பன் பண்ணும்போது சிம்பிளாக ஓப்பன் பண்ணிட்டீங்க, பட் ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணியிருப்பீங்க இல்லையா?
டைஜஷன்.
நீங்கள் ஒருத்தரே பண்ணிட்டீங்களா செய்யும்போது? யாரா ஹெல்ப் பண்ணாங்களா? பரவாயில்ல. ஓகே
இது வந்து யூரினரி.
ஓகேம்மா, சூப்பர்மா, நல்லா இருக்கு. சொல்லுங்க.
என் பேர் you Deepakshini, ninth B. இது வந்து சொட்டு நீர் பாசனம். இதுலேருந்து வந்து நம்மளுக்கு வந்து தண்ணி வந்து இதில் வந்து சொட்டு சொட்டாக விழுறதுனால வந்து நமக்கு விவசாயத்துக்குலாம் உதவும்.
ஓ ஓகே,
தண்ணி வந்து சேமிப்பு கொஞ்சம் இதுவாகும். டிராப்ஸ் டிராப்ஸாக விழுறதுனால எல்லாத்துக்குமே உதவும். சொட்டு நீர் பாசனம்.
நம்ம பக்கம் அதிகமாக வறட்சி இருக்கிறதுனால இந்த மாதிரி எந்த எந்த மாதிரி பயிருங்களுக்கெல்லாம் இது பயன்படும் சொட்டு நீர் பாசனம்?
இந்த மாதிரி சொட்டு நீர் பாசனம் செடி அந்த மாதிரி. அப்புறம் வந்து விவசாயத்துக்குலாம் அதிகமாக இது உதவும்.
Okay.
My name is A Karthikeyan. நான் எயித்து பி படிக்கிறேன். மேப் ரீடிங் செஞ்சுருக்கேன். இப்போ தமிழ்நாடுக்கும் தமிழ்நாடுக்கும் வச்சா லைட் எரியும், வேறு எதுனா வச்சா எரியாது சார்.
ஓ
அப்புறம் ஹரியானா.
ஓகே,
இது வந்து எனக்கு பிஆர் மேமும் எஸ்கே சார் சொல்லி கொடுத்தாங்க.
எப்படி அது கரெக்டாக அந்த லைட் எரியுது?
கீழே இந்த ஆணிக்கும் இந்த இதுக்கும் கனெக்ஷன் கொடுத்துருக்கேன்.
கரெக்டாக அந்தந்த பா பேர் வந்தால் தான் லைட்டு பாசிட்டிவ் எரியும். ஓகேப்பா, நல்லா பண்ணுங்க.
இது வந்து சார் அவன் கரெக்டாக சொல்லணும். இப்போ இதோட கேபிட்டல் வந்து அந்த ஸ்லோ லேர்னர்ஸ் கூட ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த கேபிட்டல் தெரியணும்னா அதனுடைய கரெக்டான வேலை வச்சா மட்டும்தான் அந்த கேபிட்டல் லைட் எரியும். தப்பாக வச்சா தெரியாது. ஸோ அந்த மாதிரி அவன் ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணியிருக்கான். இது ஸ்லோ லேர்னராக இருக்கிறவன் ஈஸியாக வேலை தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த மெத்தடில் அதை கையாளணும்.
சார், என் பேர் கணேஷ் சார். நான் seventh standard sir. A section guest house sir. Guest வந்து தங்குறாங்க.
எனக்கே கேட்கல, சத்தமாக சொல்லுங்க.
என் பேர் வந்து கணேஷ். நான் seventh standard guest house sir.
என்ன ப்ராஜெக்ட் பண்ணுவீங்க?
Seventh standard guest.
My name is Madankumar sir. Eighth B படிக்கிறேன் சார். டேங்க் ஃபில் ஆச்சு சார். இது தண்ணி ஃபில் ஆச்சுன்னா சவுண்ட்.
தண்ணி அதிகமாச்சுன்னா சத்தம்
Eighth A sir. Ashraf என் பெயர். இப்போ வந்து
வேக்யூம்
வேக்யூம் கிளீனர் வந்து ரெடி பண்ணியிருக்கேன்.
ஓ, அவ்வளோ ஃபாஸ்ட்டாக எழுது. என்னென்ன யூஸ் பண்ணுவீங்க அதுக்கு?
இது வந்து வந்து டிசி மோட்டார், அப்புறம் வந்து ஒரு கேனு, ஒரு ஒரு பைப்பு, அது டேப்பு, கொஞ்சம் ஒயர், அவ்வளோ.
எவ்வளோ செலவாச்சு அது?
இது எல்லாம் எல்லாம் சேர்த்து நூற்றி நாற்பது ரூபா செலவு.
நூற்றி நாற்பது ரூபா ஆச்சு. மேனேஜ் பண்ண முடிஞ்சதா? Okay.
Chandrayaan three model sir. Eighth B S வந்து படிச்ச செஞ்சு sir.
என்ன பண்ணுவீங்க?
Chandrayaan three model sir.
Model.
Vikram lander
Okay.
Windmill sir.
Windmill. ம், Operate பண்ணுங்க.
Sir.
பவர் காலையிலேருந்து போட்டு காலி பண்ணிட்டு.
பிசிக்ஸ்ன்ற ஒரு அடிப்படையில் சயின்ஸ் அறிவியலில் செஞ்சது. இது வந்து பாஸ்கல் விதிகளை பயன்பட்டு செஞ்சது. இது வந்து இந்த இடத்துல நீங்கள் அழுத்துனீங்கன்னா, இங்கே நீங்கள் லேசாக அமுக்கிறது வந்து இந்த இடத்துல கொஞ்சம் நரி கொஞ்சம் ரொம்ப அழுத்தம் கொடுத்து தூக்கி இறக்கும். அடுத்து எல்லா சைடுமே ஈக்குவலாக அழுத்தம் கொடுக்குமே. இது பேர் ப்ளஸ் ப்ரெஷர் கொடுக்கும்போது இது
என் பேர் எட்டாவது சார். என் பேர் அஜய் சார். ஃபேன் ரெடி பண்ணிருக்கேன் சார்.
என்னென்ன போட்டிருக்கீங்க? என்னென்ன யூஸ் பண்ணிருக்கீங்க?
டிசி மோட்டார் சார், ஒரு ரெக்கை சார், ஒரு பைப்பு சார், ஒரு ராடு சார்.
எவ்வளோ செலவாச்சு?
நூற்றி பத்து ரூபா சார்.
நூற்றி பத்து ரூபாச்சு.
Okay thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share, comment and subscribe. Thank you.